வரும் பிப்ரவரி எட்டாம் தேதி சமூக நீதி மாணவர் இயக்கம் சார்பில் மாநில அளவிலான மாநாடு நடைபெறும் என அமைப்பின் தலைவர் ஜெயினுல் அபுதீன் அறிவித்துள்ளார். தாம்பரத்தில் உள்ள தனியார் மண்டபத்தில் தமுமுகவின் மாணவர்கள் அமைப்பான சமூக நீதி மாணவர் இயக்கத்தின் செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட செயல் வீரர்கள் கூட்டம் தலைமை பிரதிநிதி ஜெயினுல் அபுதீன் தலைமையில் நடைபெற்றது. இதில் மனிதநேய மக்கள் கட்சி துணை பொதுச் செயலாளர் தாம்பரம் யாக்கூப், அமைப்பு செயலாளர் புழல் ஷேக் ஆகியோர் கலந்து கொண்டு இன்றைய காலகட்டத்தில் மாணவர்கள் அமைப்பின் தேவை என்ன என்பது குறித்து மாணவர்களுடன் விவாதித்தனர். மேலும் வரும் பிப்ரவரி எட்டாம் தேதி சமூக நீதி மாணவர் இயக்கம் சார்பில் மாநில அளவிலான மாநாட்டில் லட்சக்கணக்கான மாணவர் கலந்து கொள்வார்கள் என ஜெயினுல் ஆபுதீன் தெரிவித்தார். பிப்ரவரி எட்டாம் தேதி நடைபெறவுள்ள சமூக நீதி மாணவர் அமைப்பின் மாநில மாநாட்டில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், தமுமுக தலைவர் ஜவஹர்லா ஆகியோர் பங்கேற்பதாகவும் கூறினார். இந்த கூட்டத்தில் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட தலைவர் ஜாகிர் ஹுசேன், காஞ்சிபுரம் மாவட்ட தலைவர் சலீம்கான், மாநில இளைஞரணி செயலாளர் தமிழ் அன்சாரி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
பிப்ரவரி எட்டாம் தேதி சமூக நீதி மாணவர் இயக்கத்தின் சார்பாக மாநிலம் தழுவிய மாபெரும் மாநாட்டை ஒருங்கிணைத்திருக்கின்றோம். இந்த மாநாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில இளைஞரணி செயலாளராக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், ஆர் எஸ் எஸ் சிம்ம சொப்பனமாக விளங்கக்கூடிய அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும், மனிதநேய மக்கள் கட்சியினுடைய தலைவர், சமுதாயத்தினுடைய தலைவர் பேராசிரியர் ஜவாஹிருல்லா சார் அவர்களும் கலந்து கொள்ள இருக்கின்றார்கள். இந்த மாநாட்டின் மிக மிக முக்கியமான நோக்கமாக இரண்டாயிரத்தி பத்தொன்பது கைது செய்யப்பட்ட உமர் காலித், சர்ஜில் இமாம் போன்ற மாணவ தலைவர்கள் மாணவ பிரச்சனைகளுக்காக, இந்த நாட்டினுடைய பிரச்சனைகளுக்காக போராடக்கூடியவர்களை, மாணவர்களை அச்சுறுத்தும் வகையில் இன்றைக்கு உமர் காலித்துக்கும் சர்ஜில் இமாமிற்கும் பிணை மறுக்கப்பட்டிருக்கும் அரசமைப்பு சட்டத்தினுடைய படுகொலையாக பார்க்கின்றோம். அதே போல ஐஐடியில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு சகோதரி பாத்திமா லத்தீப் பேராசிரியரினுடைய தூண்டுதலின் தூண்டுதலில் தற்கொலை செய்யப்பட்டு இந்த வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்டு இன்னும் வரை நீதி கிடைக்காமல் இருப்பதும் மிக வருத்தம் அளிக்கின்றது. இதை இந்த செயற்குழு செயற்குழு கூட்டம் வாயிலாக நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். அடுத்த கட்ட தலைமுறையை பட்டை தீட்டுவதற்காக ஒருங்கிணைக்கப்படக்கூடிய இந்த மாநாட்டில் செங்கல்பட்டு வடக்கு மாவட்டம், காஞ்சிபுரம் மற்றும் தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய அனைத்து கல்லூரிகளிலிருந்தும் பலாயிரக்கணக்கான மாணவர்கள் பங்கேற்க இருக்கின்றார்கள். Tamil Nadu முழுக்க இருக்கக்கூடிய மாவட்டங்களிலிருந்து மாணவர்கள் பங்கேற்க இருக்கின்றார்கள். இந்த மாநாடு நிச்சயம் வெற்றி பெறும். அனைவரையும் இந்த இந்த செயற்குழு கூட்டத்தின் வாயிலாக நாங்கள் வரவேற்கின்றோம்.